Hello friends, welcome to Gomathi's Kitchen. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற recipe பார்த்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைபர் நிறைய பேர் என்கிட்ட ரெக்வஸ்ட்டாக கேட்டுட்டு இருந்த மில்லட் recipe தான் பார்க்க போகிறோம். vellai cholam இருக்கு இல்லையா, அதை வச்சு செய்யக்கூடிய ஒரு கிச்சடி எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இதில் நிறைய காய்கறிகள்லாம் போட்டு ஒன் பார்ட்டாக ரொம்ப easy யான மெத்தடில் சொல்லி காட்டியிருக்கிறாங்க. நல்ல ஒரு ஃபுல்ஃபில்லான ஒரு லஞ்சாக கூட இருக்கும். இதை நீங்கள் டிஃபனுக்கும் சாப்பிட்டுக்கலாம். இதுக்கு சைட் டிஷ்ஷாக பார்த்தீங்க அப்படின்னா பெருசாக எதுவும் தேவைப்படாது. இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கொஞ்சமாக ஊறுகாயோ இல்லை அப்பளமோ வச்சு சாப்பிட்டாலே போதும். முக்கியமாக பார்த்தீங்கன்னா நான்லாம் வந்து வெறுமாவே சாப்பிட்ருவேன், அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வாங்க இந்த வெள்ளைச்சோளத்தை வச்சு செய்யக்கூடிய கிச்சடி எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம்.
கோமதிஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உடனுக்குடனே அப்டேட் வேணும் அப்படின்னா பக்கத்தில் இருக்க பெல் பட்டனில் ஆல்ங்கிற ஆப்ஷனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க.
இப்போ இந்த கிச்சடி பண்ணுறதுக்காக சோள ரவை பருப்பு ரெண்டுமே ஊற வச்சுக்கணும். நான் கடைகளில் சோள ரவைனே விற்கும், நல்லா பெருசு பெருசாக இந்த மாதிரி உடச்சி விற்குங்க. vellai cholam நான் சொல்கிறது, மஞ்சள் கலர் கிடையாது. இந்த சோளத்தை நம்ம மெஷரிங் கப்பில் ஒரு கப்பு அளந்து எடுத்துருக்கிறேன். உங்கள்கிட்ட மெஷரிங் கப்பு இல்லைன்னா டம்ளரில் கூட அளந்துக்கலாம். இப்போ ஒரு கப்பு சோள ரவைக்குன்னு பார்த்தீங்கன்னா எடுத்த கப்லேயே அரை கப் அளவுக்கு பாசிப்பருப்பு சேர்த்துக்கோங்க. இந்த பாசிப்பருப்புக்கு பதிலாக துவரம் பருப்பும் சேர்த்துக்கலாம், நல்லாயிருக்கும். இப்போ நிறைய பேர்த்துக்கு சோளம் அப்படின்னா என்னன்னு தெரியாது, அதுக்கு உங்களுக்காக நான் சொல்லிடுறேன். சோளங்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வெள்ளையாக சின்ன சின்னதாக மணிமணியாக இருக்கும். இது வந்து உடம்புக்கு ரொம்பவே நல்லது. இந்த முழுசாக கிடச்சிதுன்னா மிக்சியில் பல்ஸில் 2 தடவை விட்டிங்கன்னா உடஞ்சிரும். அதுக்கப்புறம் பெரிய ஓட்டை உள்ள சல்லடையில் சலிச்சுட்டு பவுடியை எடுத்துருங்க, ரவையை மட்டும் யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த ரவை பாசிப்பருப்பு ரெண்டையும் வந்து கழுவிக்கலாம். இப்போ இந்த கழுவுன பருப்புன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 15லேருந்து 20 நிமிஷம் நல்லா ஊறணும். ஊறுறப்பே நம்ம எல்லாமே வதக்க ஆரம்பிச்சிடலாம். இன்றைக்கி நம்ம இதை குக்கரில் தான் செய்ய போகிறோம். அதுக்கு முதல்ல 1லேருந்து 1.5 டீஸ்பூன் மட்டும் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இப்போ இதிலோட தாளிப்பு வந்து கடைசியாக தான் நம்ம செய்ய போகிறோம். வெறும் வெங்காயம் தக்காளி வதக்கிறதுக்காக தான் எண்ணெய். ஒரு பெரிய வெங்காயம் பொடியாக நறுக்கினது, ஒரு 6லேருந்து 8 பல்லு பூண்டும் சேர்த்துக்கோங்க. பூண்டை முழுசாகவே சேர்த்துக்கோங்க, நல்லாயிருக்கும். இப்போ இதை வந்து வெங்காயம் பூண்டு ஓரளவு வேகிற மாதிரி வதக்கி விடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா கண்ணாடி மாதிரி நல்லா வெந்து வதங்கி இருக்குது இல்லையா, இந்த சமயத்தில் ஒரே ஒரு பச்சை மிளகாவை இந்த மாதிரி உடச்சி போட்டு சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக இதில் காய்கறிகள் சேர்க்க போகிறோம். கேரட் 1, ஒரு 1/4 கப்புக்கு ஃப்ரெஷ்ஷான பச்சை பட்டாணி, ஒரு 5லேருந்து 7 பீன்ஸை பொடியாக நறுக்கி சேர்த்துருக்கிறேன். காய்கறிகளோடையே சேர்த்து தக்காளியும் சேர்த்துக்கலாம், ஒரு தக்காளி சேர்த்துக்கோங்க. இதில் மற்ற காய்கறிகள் உங்களுக்கு விருப்பமான காய்கறிகள் கூட சேர்த்துக்கலாம், நல்லாயிருக்கும். இந்த காய்கறிகள் வதங்கிக்கிட்டு இருக்கப்பே இந்த சாதத்துக்கு, அதாவது இந்த கிச்சடிக்கு தேவையான அளவு பாதி அளவு உப்பு மட்டும் 1 டீஸ்பூன் இப்போ சேர்த்துக்கிறேன். மிச்சத்தை நம்ம பிறகு சேர்த்துக்கலாம்.
இப்போ பார்த்தீங்கன்னா பாதி வதங்கிக்கிட்டு இருக்கப்பே மசாலா பொடியெல்லாம் சேர்த்துருவோம். ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி சேர்த்துக்கோங்க. கூடவே இதில் சாம்பார் பொடி 1 டீஸ்பூன் சேர்த்துக்க போகிறேன். இது வீட்டில் அரைச்ச சாம்பார் பொடி தான், ஏற்கனவே நம்ம சேனலில் போட்டிருக்கிறேன். அந்த ரெசிபியோட லிங்க்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குது, விருப்பப்பட்டால் செக் பண்ணி பாருங்கள். இப்போ இதையெல்லாம் சேர்ந்து நல்லா வதங்கி வரட்டும். இப்போ மசாலாவோட சேர்ந்து காய்கறிகள் எல்லாம் இந்த அளவுக்கு வதங்கினா போதுங்க. இப்போ இதில் நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ தண்ணியோட அளவுன்னு பார்த்திங்கன்னா எடுத்த கப்லேயே தான் நம்ம அளந்துக்கணும், அப்போ தான் சரியாக வரும். நம்ம வந்து மெஷரிங் கப்பில் 1 கப் அளவுக்கு ரவை எடுத்தோம், அரை கப் அளவுக்கு பருப்பு எடுத்துருக்குறோம். அதுக்கு மொத்தமாகவே நீங்கள் வந்து 3.5 கப்பு அளவுக்கு தண்ணி ஊற்றுனீங்கன்னா சரியாக இருக்கும். ஏற்கனவே இந்த ரவையும் பருப்பும் பார்த்திங்கன்னா ஒரு 15 நிமிஷம் ஊறி இருக்கும், அந்த அளவுக்கு ஊறுனா போதும். இப்போ இதெல்லாம் சேர்த்த பிறகு பாதி உப்பு தான் முன்னாடி சேர்த்துருந்தோம் இல்லையா, மிச்ச பாதி உப்பு 1 டீஸ்பூன் கல் உப்பு சேர்த்துருக்குறேன். டேபிள் சால்ட் அப்படின்னா 1.5 டீஸ்பூன் மொத்தமாகவே சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த சமயத்தில் இதில் முருங்கைக்கீரை ஒரு கைப்பிடி சேர்த்துக்கிறேங்க. ரொம்ப ரொம்ப ஆரோக்கியமானதாக இருக்கும். முருங்கைக்கீரையை முன்னாடியே போட்டு வதக்கி அதுக்கப்புறமா வேக வைக்கிறது அது சத்துக்கள் போயிடும். அதனால இதை தண்ணி ஊற்றுனதுக்கு அப்புறமா இப்போ சேர்த்துக்கோங்க. ஒரு கைப்பிடி போதும். சப்போஸ் உங்களுக்கு இது கிடைக்கலன்னா இதை நீங்கள் தாராளமாக ஸ்கிப் பண்ணிக்கலாம். இப்போ இதெல்லாம் நல்லா கலந்து விட்டுட்டு ஊற வச்ச அந்த சோள ரவையும் பருப்பையும் சேர்த்துக்கோங்க. எக்ஸ்ட்ரா எதுவும் தண்ணி இல்லாமல் பார்த்துக்கோங்க, அப்போ தான் வந்து கன்சிஸ்டன்சி கரெக்டாக வரும். இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா கலந்து விட்டுட்டு வேக வச்சுக்கலாம். அதுக்கு வந்து குக்கரை மூடிக்கோங்க. மூடிட்டு ப்ரெஷர் வச்சுட்டு ஒரு மிதமான தீயில 3 விசில் வச்சிங்க அப்படின்னா சோளமும் அந்த பருப்பும் பக்குவமாக நமக்கு வெந்து வரும். ப்ரெஷர் ரிலீஸ் ஆனதுக்கப்புறமா ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ப்ரெஷர் வந்து நல்லா ரிலீஸ் ஆகிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ உங்களுக்கு பார்க்குறப்பே தெரியும்னு நினைக்கிறேன், காய்கறிகள்லாம் குழையல பக்குவமாக வெந்து வந்திருக்கு. இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப உதிரி உதிரியாக இருக்காது. உங்களுக்கு உதிரி உதிரியாக வேணும் அப்படின்னா தண்ணி அளவு கம்மி பண்ணணும். நான் இந்த மாதிரி கொஞ்சம் குழ குழன்னு தான் செஞ்சுருக்கிறேன். அதுதான் வந்து டின்னருக்கோ இல்லை பிரேக்ஃபாஸ்ட்டோ சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லா இருக்குங்க. இப்போ இதுக்கு வந்து ஒரு தாளிப்பு கொடுக்கணும், அதை ரெடி பண்ணிக்கலாம். இப்போ அது தாளிக்கிறதுக்காக தேங்காய் எண்ணெய் 1.5 டீஸ்பூன் சேர்த்துருக்கிறேன். தேங்காய் எண்ணெய்க்கு பதிலாக நீங்கள் நெய்யிலையும் தாளிக்கலாம், நல்லாயிருக்கும். இதில் 1 டீஸ்பூன் அளவுக்கு கடுகு, அரை டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்து இது எல்லாத்தையும் நல்லா பொரிய விடுங்க. இது பொரிஞ்ச உடனே இதில் ரெண்டே ரெண்டு வரமிளகா விதையில்லாமல் சேர்த்துருக்குறேன். அதுவும் நல்லா இந்த மாதிரி செவந்து வந்ததுக்கு அப்புறமா ஒரு முந்திரி பருப்பு ஒரு தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. நான் ஒரு 10 முந்திரி பருப்பை உடச்சி போட்டு சேர்த்துருக்குறேன். இப்போ இதோட சேர்ந்து நல்லா செவந்து வரட்டும். இப்போ நல்லா செவந்ததுக்கு அப்புறமா கடைசியாக கொஞ்சமாக கருவேப்பிலை இலைகளை போட்டு பொரிய விட்டு இந்த கிச்சடியில் இதை சேர்த்துருங்க.
இப்போ இதுலேயே வந்து பார்த்திங்கன்னா கடைசியாக பெருங்காய பொடி ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. கட்டி பெருங்காயம்னா முன்னாடியே வெங்காயம் வதக்கிறப்ப பொரிய விட்டு சேர்த்திங்கன்னா தான் கரையும். இப்போ இதெல்லாம் நல்லா கலந்து விட்டுறலாம். கடைசியாக இதில் பொடியாக நறுக்கினா கொத்தமல்லி இலைகளை சேர்த்து கலந்து விட்டுட்டோம்னா ரொம்ப ரொம்ப ஒரு ஆரோக்கியமான கிச்சடி ரெடி ஆயிடுச்சுங்க. இது நல்ல ஒரு டின்னர்னு சொல்லலாம். ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு அப்பளமோ ஊறுகாயோ வச்சு சாப்பிட்டு பாருங்கள், அட்டகாசமாக இருக்கும். சாப்பிடாதவங்க கூட விருப்பப்பட்டு சாப்பிடுவாங்க. இதே மாதிரி அளவுகளோட இந்த கிச்சடியை நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Gomathi's Kitchen சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.